Hi மக்களே, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஒரு கொஞ்சம் பெரிய கொஞ்சம் சாப்பாடு உண்டு. 3 சிக்கனுக்கு சரியா செஞ்சு முடிஞ்சதுக்கு வந்து கறி குழம்பு, இது அந்த சாப்பாடு ஊற்றி சாப்பிட்றது. கத்திரிக்காய் உள்ளியெல்லாம் வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கு வந்து டிசைன் பண்ணுறது. வெள்ளாறு பிஞ்சு, எலுமிச்சைப்பழம், தக்காளி, குடமிளகா, புதினா, இந்த பச்சை மிளகாய், இந்த கசு எல்லாம் சாப்பாட்டுக்கு ஸ்டைல் மாடல் பண்ணுறது நம்ம மேலால். இந்த 3 கோழியும் போட்டிருக்கு பாருங்கள். இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி 1 ஹவர் சரியாக வேகணும். இதுதான் மக்களை சில்லி பேஸ்ட்டுன்னு சொல்கிறது. இது வந்து சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். காரத்துக்கு போட்டு சாப்பிடலாம். இதுதான் சில்லி பேஸ்ட்டு.